உப்பினுடைய தட்டுப்பாடு இப்பொழுது அதிகரித்திருக்கிறது. உப்பை இறக்குமதி செய்ய வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கிறது இலங்கை பொறுத்தவரையில். கடந்த காலங்களில் நாங்கள் அவதானித்திருக்கிறோம், சுனாமி நேரத்தில் கூட பல உப்பளங்கள் இலங்கையில் உள்ள கிட்டத்தட்ட 90% உப்பளங்கள் அழிந்த போதும் கூட இந்த அளவுக்கு உப்புக்கு ஆன தட்டுப்பாடு வந்து ஏற்படவில்லை என்பது ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆனால் இப்பொழுது உப்பினுடைய தட்டுப்பாடு அதிகரித்திருக்கிறது, இறக்குமதி செய்ய வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கிறது. அதுபோக மறுபுறத்தில் நாங்கள் ஒரு சில மருந்துகளினுடைய தட்டுப்பாடு நிலவி வருவதை காணக்கூடியதாக இருக்கிறது. இதற்கான செயற்றிட்டங்களை எதை முன்னெடுக்கப் போகிறது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம்?
உண்மை, அதாவது உற்பத்தி பொருளாதாரம் நிலை குலைந்த நிலைக்கு தள்ளப்பட்டதன் எதிரொலிதான் அதாவது நாட்டின் இந்த நாட்டில் மட்டுமல்ல ஒவ்வொரு நாட்டிலும் தட்டுப்பாடு என்ற வசனம் தலைப்பு செய்தியாக மாறுகின்றது.
ஒரு பதம் வந்து நிச்சயமா.
இப்போ கடந்த காலங்களிலே நாம் அனைவருக்கும் தெரியும், அதாவது ஒரு காலத்தில் இந்த நாடு அரிசியின் தானியத்தினூடாக தன்னிறைவு அடைந்த நாடு, எல்லா இடங்களிலும் விவசாயம்.
ம்
ஆனால் இந்த விவசாயத்திற்கு என்ன நடந்தது?
ம்
அதன் எதிரொலியாக அதாவது காடுகள் அழிக்கப்பட்டு நீர் பற்றாக்குறை ஏற்பட்டதன் விளைவாக வயல், அதாவது நெல் பயிர் செய்கை முன்னெடுக்க முடியாத ஒரு சூழல், நெல் பயிர் செய்கைக்கு மாற்றீடாக வேறு தானிய பயிர்கள், வேறு மரக்கறி பயிர்கள், வேறு விதமான இதுகளுக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழல் நாட்டின் மக்களுக்கு ஏற்பட்டது. இவ்வாறு இருக்கின்ற பொழுது உண்மையில் நாங்கள் ஆட்சி பீடம் ஏறிய பிறகு அரிசி தட்டுப்பாடு, அவற்றை நிவர்த்தி செய்வதற்காக குறுங்கால வேலை திட்டமாக நாங்கள் இறக்குமதி செய்ய வேண்டிய ஒரு சூழல். அதாவது இந்த அரிசி முழுமையான அரிசி பாவனையை ஒரு சில வர்த்தகர்கள் தங்களுடைய கையில் இன்றும் வைத்திருக்கின்றார்கள்.
ம்
இவற்றை 24 மணி தியாலத்தில் நாங்கள் கையகப்படுத்த முடியாத ஒரு சூழல் இருக்கின்றன. அதாவது அரசாங்கத்திடம் கடந்த காலங்களில் நிலையான ஒரு வேலை திட்டம் இல்லாததினால் காலாவதி அடைந்த நெல் ஆலைகள், நெல் களஞ்சிய சாலைகளுமே இருந்தன.
ம்
அவற்றை புனர் நிர்மாணம் செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது. தொடர்ச்சியாக அந்த வேலை திட்டங்களை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். அதனூடாக இப்பொழுது அரிசிக்கு தட்டுப்பாடு இல்லாவிட்டாலும் கூட விலை அதிகரித்திருக்கின்றது.
விலை அதிகரித்திருக்கிறது.
அவற்றை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். எதிர்காலத்தில் அரிசியின் அதாவது தேவை உணர்ந்து இந்த நாட்டிலே உற்பத்தி செய்ய வேண்டும். அதனோடு விலைகளை குறைப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை நாங்கள் மாற்று திட்டத்தினூடாக முன்னெடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம்.